யேஷ்வராஜ காப்பி ஓடு அரணி வேற பால் ஆமா பால் வந்தா மட்டும் கிழன்னு போட்டுருக்கா காலையில பழைய சாப்பிட்டது வாய் ஒரு மாதிரியா இருக்கே வரட்டி போடு தம்பி தம்பி ஒரு கலர் நூல் கண்டு ஊசி கொடு என்ன தயக்கர்ற காலகட்டத்துல கடை மாறி வந்தீங்களா ஆமா புழிஞ்சு புடிஞ்சு போச்சு நல்ல வலை ஞாபகப்படுத்தினு

நீங்க பெரிய ஜோசியக்காரோட மவன் ஜோசியர் இல்லங்க பண்ணையாருங்க பண்ணையர் மனா இருந்தாலும் உழைச்சு சம்பாதிக்கும் இல்ல ஆமா வேற எங்கயாவது இதுக்கு முன்னால வேலை பாத்துருக்கீங்களா ரெண்டு இடத்துல வேலை பாத்திருக்கேன் முதல்ல ரைஸ் மில்ல வேலை செஞ்சேன் முதலாளி முறையோட வேலை கத்து தரம் கூலிக்கு போனாருங்க அதாங்க முற இதுதான் பெல்ட் இதுதான் சுவிட்சு இந்த சுவிட்ச போட்டா மாவரைக்கும்னு சொன்னாரு நான் சுவிட்ச போட்டேங்க அன்னைக்கே வேலை போச்சுங்க என்னங்கது வேலையா போகும் <laughs> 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 இன்னைக்கு வழக்கி நான் விளங்கி போடுவேன் போடா முண்டம் முண்டம் தண்டா சொல் போடா என்ன சொல்ற உங்களை சொல்லல தம்பி இந்த பயனுகளை சொல்ற அதான பாத்த ஊர்ல எவ்வளவு தண்டை சொல்றாலும் என்ன சொல்ற மாதிரிவே இருக்கு முதலாளி வேலை கொடுத்தீங்க சந்தோஷப்பட்டேன் முத முதல்ல ஜாக்கெட்டுக்கு காஜா எடுக்க வச்சுட்டீங்களே எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல இதுல இருந்தா ஆரம்பிக்கணும் முதலாளி

நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துறேன் நீ எங்கயாவது பக்கத்துலயே கொட்டிக்க எனக்கு சாப்பாடு வந்துருச்ச வந்துருச்சா எங்க அந்த பாருங்க ஒரு வார சோத்த ஒன்னா டப்பாவில் அடைச்சு கொண்டாந்துட்டியா இது ஒரு வேலைக்குதான் இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்க டிமன்கரியில் இடம் பத்தல எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி தரம்னு சொல்லிச்சு நான் தான் எவன் கழுக்கன்னா பட்ட போதுன்னு வேணாம்னு சொல்லிட்டேன் சரதா உனக்கு கழுத்து கீழே வெறும் வயறு தானே தம்பி நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் இதை பார்த்த உடனே வயிறு ரொம்ப போச்சு நான் போய் லேச பலாரம் மட்டும் வந்துடுறேன் என் வீடு எங்க இருக்கு வீட்டே மறந்துட்டீங்களா பிள்ளையார் கோயில இருந்து மூணாவது வீடு கரெக்ட் ஆமா நீ அதை தெரிஞ்சு வச்சிருக்க நான் இங்க அக்கா கிட்ட அப்பப்ப தனி வாங்கி குடிப்பேன் என்ன சொன்ன அக்கா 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 தானே அப்பா பொழைச்ச ஒரு நாளைக்கு கடை இருக்கிறதே மறக்க போறாரு அப்புறம் நான் தான் முதலாளி

எனக்கு ஜன்னல் வச்சு தேச்சு தருவீங்களா ஜன்னல் என்ன பெரிய கதவே வச்சு தச்சு கொடுப்பேன் இப்படி உட்காருமா கொஞ்ச நேர் ஏன் முதுவு மாரி எவன் உன்ன பார்க்க முடியும்னு பாக்குறேன் நீ மட்டும் உம் சொல்லு கைய களை உடைக்கட்டுமா வேணா ஆமா இதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கறேன பண்ணையார் பழனியாண்டி செருவ மகன் ஆசமகன் அரும மகன் வடக்கு விநாயகன் பண்ணையார் மகனா நீங்க பார்த்தா தெரியாது ஆமா நானும் உன்னை எங்கயோ பார்த்திருக்கேனே வட்டி கடை சேத்த மகச்சாக்கு அதுதான் பார்த்த உடனே பக்குன்னு பதிக்கிறச்சு ரெண்டுமே பெரிய இடம்தான் அப்ப நான் வரேன்

அன்னைக்கு முள்ளைக்கு தேர் கொடுத்தான் முருகன் இன்னைக்கு எங்க ஊரு பாட்டுக்காரனுக்கு இந்த வடக்கு விநாயகர் சட்டையை போகட்டும் அந்த சட்டையில இதுக்கு சேர்த்து தின்னு இதையே சரித்திரம் சேர்த்து எழுதிக்கட்டும் சிவந்த கைடா முருகனுக்கு அண்ணன்டா இந்த வடக்கு விநாயகம் வரட்டுமா அதனுக்கு கிட்டத்துல வாங்கிடுங்க தம்பி நானும் ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டு தான் வர்றேன் கடுமையா உழைக்கிறே தவிர முன்னுக்கு வர்றதுக்கு வழிய காணமாப்பா என்ன சொல்ற பின்ன என்ன தம்பி முதலாளிய கைக்குள்ள போட்டமா மிஷின் மேல ஏறி உட்காந்தமா கல்லாப்பட்டிய பார்த்தமான்னு இல்லாம சும்மாவே இருந்தா எப்படி உன்னை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கப்பா முதலாளி எப்படி நான் கைக்குள்ள போடுறது சுலபமான வழி மணி ஆறு அடிச்சா கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு வரல அப்படி பூட்ட வரும்போது முதலாளி நான் கடையில படுத்துக்கிட்டு பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லு சொன்னா உடனே பிடிடாம் பாரு எத சாவிய உடனே உன் மேல மதிப்பு வரும் பாரு ஏறாம் பாரு எதுல மிஷின் மேல போட்ட நான் உன்னை என்னமோ நினைச்சேன் ரொம்ப தங்கமான நாளா இருக்கியே ஆமா அந்த எல்லாம் உனக்கு எப்படி வருது எல்லாம் பல கடை ஏறி இறங்குன அனுபவம்தான் எங்கிருந்தோ வந்தான் இடைத்தாதி நான் என்றான் இங்கிவனை நான் பெறுவே

கடையை பூட்டிட்டு சாவி ஏடு நேரமாச்சு நமக்கு எதுவும் சாவி கம்பி தானே அட கம்பியை தாப்பா மரியாதையா சாவின்னு சொன்னேன் முதலாளி நம்ம ஊர்ல திருடங்க தொல்ல சாஸ்தி ஆகி போச்சு இப்படிதான் பாருங்க பக்க தெருவுல பூட்டை உடச்சி எல்லா ஜாமனும் அழிட்டு போயிட்டாங்க அப்புறம் அதனால பொறுப்பா இருந்து கடையை நானே பாத்துக்கிறேன் என்ன சாமி ஆடுறீங்க புல்ல இருக்குதுப்பா உன் பொறுப்பு நினைச்சிய பாத்த உடனே அப்ப நான் பத்தமா கடையை பத்திரமா பாத்துக்க இருங்க இந்த பொறுப்பானவனுக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் கொடுத்துட்டு போங்க போன மாசம் பா சம்பளம் கொடுத்தேன் நான் சேர்ந்தே கொஞ்ச நாள் தானாச்சு

ஆசை நாயகா நாயகா கழட்டி கொடுப்பா நீ கலட்டிக்க நமக்கே தச்ச வாரி இருக்கு நாயகா பரட்டு வாப்பா உடம்ப பாத்துக்க வடக்கு எங்க இருக்கு வடக்கு விடுவானே ஒளி எதிர்காலம் உள்ள என்ன பஸ்ஸா கைய காட்டி நிறுத்துற எங்க போறீங்க கடைக்கு கடைக்கா யார காவலுக்கு போட்டிருக்கீங்க சரியான ஆளத்தான் யா போட்டிருக்கிறேன் அப்படி ஆன மாதிரி கிடைக்காது ஐயா அவன் காவல் தெய்வம் ஐயா காவல் தெய்வமா போய் பாருங்க அந்த காவல் தெய்வத்தை பார்க்கத்தானே போறாங்க போங்க

வடக்க தலை வச்சு படுக்காதரா சுத்தமா வலுத்துக்கிட்டு போயிடும் இப்ப கடைய எவ்வளவு நிம்மதியா தூங்கிட்டு சோம்பல் வேற முறிக்கிறியா என்ன கூட்டம் வந்திருக்கீங்க துணி தைக்க வந்தீங்களா கிளிக்க வந்திருக்க ஏனா கடையை பாரு கடையை காண வித்துல கடையை காணும்னு என்னையே கேக்குறீங்க மேல பாரு

அட பாவி கடை தான் திருட்டு போச்சு சைக்கிள்ல வீடு வீடா ஏறி ஊருவா பட்டம் போட்டுலான்னு பார்த்தேன் அதையும் ஒரு பையன் தள்ளிட்டு போயிட்டான் இனிமே சோத்துக்கு நான் என்ன பண்ண போறேன் வரலா